இப்போ தலைக்கு வந்து ஹேர் பேக் போட்டிருக்கேன். நம்ம தலைமுடிக்கு வந்து எப்பயுமே வெறும் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணாமல், ஷாம்பு போட்டு மட்டும் குளிக்காமல், எப்போயுமே வந்து தலைக்கு வந்து வீக்லி ஒன் டே இல்லை த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ் ஒன் டைம் வந்து வேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கொஞ்சம் கருவேப்பிலை, செம்பருத்தி இலை மெயினாக சேர்க்கணும், மருதாணியும் சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு தலையில் அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். நான் இப்படி தான் வந்து எப்பயுமே அப்ளை பண்ணுவேன். இப்படி அடுத்த நாள் பாருங்களேன், தலைமுடி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் திக்காகவும் இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப தின்னாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருக்கும். முடி கொஞ்சம் அடர்த்தியாக அந்த மாதிரி நமக்கு காட்டும். முடி நிறைய பேருக்கு வந்து முடி வந்து பின்னி போடும்போது சரி, ஃப்ரீ ஹேர் விடும்போது த முடியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். தலையில் முடி வந்து கலகல கல ரொம்ப கலக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இது வந்து சின்ன வயசுலேருந்தே போட்டுட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரிலாம் தலைக்கு அப்ளை பண்ணும்போது தலைக்கு நல்லா கூலிங் அடிக்கும். வெயில் டைமில் அப்ளை பண்ணால் நல்லா குளிர்ச்சி அந்த மாதிரி இருக்கும், தூக்கம் நல்லா வரும். அதே மாதிரி இந்த மருதாணி சேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சி, அதுக்கு வந்து தூக்கத்தை வ வரக்கூடிய தன்மை உடையது. ஸோ அந்த அப்ளை பண்ணிட்டு அடுத்த அந்த அன்றைக்கி நைட்டே பாருங்க நல்லா தூக்கம் வரும் நமக்கு. ஆனால் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து நடமாடி தான் இருக்கணும். இந்த எந்த பொருளையும் நம்ம வந்து தலை லேசப்பட்டால் கூட மருதாணி ஆகிரும். அதனால் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அந்த தலைமுடி வந்து கொஞ்சம் அடர்த்தியாக தெரியும் தெரியணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து எப்பயுமே அடிக்கடி இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணிக்குவேன். செம்பருத்தி எல்லாம் வந்து நமக்கு வந்து வீட்டிலேயே வளர்த்துட்டு வச்சுக்கோங்களேன். நல்லா வந்து வெளியில் போய் நம்ம தே ஒவ்வொரு ஒவ்வொரு மருதாணி, செம்பருத்தி எல்லாமே வந்து வீட்டிலேயே வளர்க்கணும். குட்டி குட்டி செடியாக வளர்த்தோம்னா நமக்கு தேவைப்படும் போது இந்த அரைச்சி தேய்ச்சிக்கலாம். சொல்கிறேன், ஆனால் தலைக்கு தேய்ச்சி வைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அப்புறம் இன்னொரு விஷயம், தலை சம நமக்கு தலைமுடி சில சமயம் அரிக்கும் வச்சுக்கோங்களேன். என்ன செய்யணும்னா வந்து வேப்பிலை அரைச்சி, வெறும் வேப்பிலை இந்த மாதிரி எல்லாமே கலக்காமல் தலையில் வந்து எண்ணெய் பசை இல்லாமல் வந்து ஃப்ரீயாக வந்து அதை சேக்கவோ சாம்போ போட்டு நல்லா கழுவிட்டு வேப்பிலை இருக்கு பார்த்தீங்களா, வேப்பிலை வந்து நல்லா அரைச்சி தலையில் ராவிடணும். ஃபுல்லாக அடி அடி மண்டை வரைக்கும் நல்லா படுற மாதிரி ராவிட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு வச்சுக்கோங்களேன். அந்த அரிப்பு இருக்காது. அதோட இன்னொரு மெயினான விஷயம் வந்து வேப்பிலை வந்து தேய்க்கும் போது கண்ணெலாம் காந்துற மாதிரி இருக்கும். அப்படியே பயங்கரமாக வந்து ஒரு மாதிரி ஹீட்டு கிடைக்கும் நமக்கு, மாதிரி அந்த மண்டையே வேகிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிடிக்காதவங்க என்ன செய்யலாம்னா வேப்பிலையை வந்து அரைச்சி நல்லா ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக அரைச்சி தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா காய்ச்சி வச்சுக்கணும், ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து அப்ளை பண்ணும்போது இந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரிப்பு இருக்காது, பேன் பொடுகு தொல்லை இருக்கவே இருக்காது. பேன் ரொம்ப திடீர்னு நமக்கு இந்த யாருக்காவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வீட்டில் குழந்தைங்களுக்கோ ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த